இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் குழம்பு தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரகம், சோம்பு இதெல்லாம் தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். பட்டை சோம்பு, லவங்கப்பட்டையெல்லாம். இப்போ சட்டி ஒரு பக்கம் நல்லா காஞ்சிருச்சு. சரி வாங்க எண்ணெயை ஊற்றி நம்ம தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற லவங்கப்பட்டை எல்லாத்தையும் போட்டுருவோம். லவங்கப்பட்டை நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. அடுத்து நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடுங்க எடுத்து வச்சுருக்கிறத போட்டுடலாம். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை போட்டு வதக்கிடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். உப்பை போட்டு வதக்குனா தான் கொஞ்சம் சீக்கிரம் வதங்குங்க. மூணு தக்காளி போட்டிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரைச்சி விட்டு ஊற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் நாலு பண்டு நாலு பல் பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. நான் வந்து நான்வெஜ்ஜுக்கு எப்பயுமே கருவேப்பிலை போடுவேங்க. சும்மா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் அள்ளுங்க. புதினா வந்து ரொம்ப போடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு இலை மட்டும் போட்டுக்கலாம், அவ்வளோதாங்க. இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சி பேஸ்டாக்கி கொண்டு வந்துட்டேங்க. நம்ம நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. ஸோ அதை போட்டுருவோம். அதில் வந்து ஆட்டுக்காலை போட்டு இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ எடுத்து வச்சுருக்க ஆட்டுக்காலை இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இதில் போட்டுருவோம். நான் எப்பயுமே இப்படி தாங்க நான்வெஜ்ஜை போட்டதுக்கு அப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து போடுவேன். ஏன்னா அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து அந்த நான்வெஜ்ஜில் வந்து இறங்குங்க. ஓகே, இது கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போனதுக்கு போகட்டும், அது வரைக்கும் வதங்கட்டும். உங்களை அப்புறம் பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கிருச்சு எண்ணெயிலேயே. இப்போ நம்ம வந்து எல்லா பொடியும் போட்டுருவோங்க. நான் வந்து என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா மல்லிப்பொடிங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள். எல்லாம் பொடி தீந்து போச்சுங்க, அதனால் அரைச்சி வைக்கணும். மல்லி மட்டும்தான் வாங்கி வச்சுருக்கேன். இன்னும் நமக்கு மிளகா வத்தல் வாங்கி அரைக்கணுங்க. ஸோ அரைக்கல, அது மசாலா பொடி எப்படி அரைக்கிறேன்னு சொல்லி அது ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. அப்புறம் மிளகுத்தூள் போட்டிருக்கேங்க. அப்புறம் நான் எப்பயுமே வந்து நான்வெஜ்ஜுக்கு வந்து தயிர் ஊற்றி தாங்க செய்வேன். சும்மா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. பந்தியில் கல்யாண நான்வெஜ் மட்டும் நல்லா இருக்குன்றாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த மெத்தடு தாங்க. நம்ம பிரியாணிக்கு மட்டும்தான் தயிர் ஊற்றணும்னு கிடையாது. நார்மலாகவே இந்த குழம்பு வைக்கிறோம் பார்த்தீங்களா, நான்வெஜ் குழம்பு, இதுக்குமே நீங்கள் தயிர் ஊற்றி வச்சு சாப்பாட்டில் போட்டு சா சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே பிரியாணி டேஸ்ட் அப்படி இருக்கும். எல்லா பொடியும் போட்டுறேன். தேவையான அளவு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சமாக பார்த்துட்டு போட்டுக்கிறலாம். இப்போ நல்லா எண்ணெய் வந்து தெரியுதா உங்களுக்கு, பிரிஞ்சு வருது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா அரிசி களைஞ்ச தண்ணி தாங்க எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம்.
குழம்புக்கு லேசாக உப்பு பற்றாமல் இருந்துச்சுங்க, லேசாக உப்பு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஃபைனல் டச்சப்பாக என்னோடய ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் கொத்தமல்லியையும் இதிலேயே போட்டுருவேங்க. இது நல்லா கொதித்து வர்றப்போ வந்து சாப்பிட்றப்போ நல்ல ஒரு ஃப்ளேவர் குடி கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து முட்டையை வேக வச்சுருக்கேன். சரி ஓகே, மாமா வேறு வந்திருக்குறாங்க இல்லையா, ஓகே ஒரு இதாக வச்சா நல்லா இருக்காதுல்ல, அதனால் முட்டையும் வேக போட்டாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இடம்லாம் அப்படி தான் ரொம்ப இதாக இருக்குது. ஓகே, இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளேயும் அதையும் குக்கர் போட்டு ஒரு பத்து பதினஞ்சு விசில் விட்டுருவோங்க. ஏற்கனவே நல்லா வாட்டியிருக்கோம், அதுலேயே நல்லா கா கால் வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். ஓகே, இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நானும் குளிச்சுட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு உங்களை வந்து அப்புறம் பார்க்குறேங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது விசில் விட்டுருப்போங்க. முட்டையும் அவிச்சு இதிலையே போட்டாச்சுங்க. இப்போ நம்மளும் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இந்த இடம் பார்த்தீங்களா எப்படி கிடந்துச்சுன்ட்டு. ஸோ ஓவரால் எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்திரமும் க்ளீன் பண்ணிட்டேங்க. இந்த காரிடரும் க்ளீன் பண்ணியாச்சுங்க. இதில் என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சாணியை வந்து நல்லா எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா ஈரோடு கோயம்புத்தூர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கீழே மொழுகி விடுவாங்க. அந்த மாதிரி தாங்க நானும் இதை நெட்டு ஃபுல்லாக அப்படியே மொழுகி விட்ருக்கேன். ஏன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாம்பு வந்துருச்சுங்க, சாரப்பாம்பு. ஸோ எனக்கு அதிலேருந்து ரொம்ப பயம் வந்துருச்சு, என்னடா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சாணியெல்லாம் மொழுகி வச்சுருக்கேன். என்னத்தை தான் மொழுகுனாலும் அது வர்றது வரத்தானே செய்யும். அதுக்கப்புறம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த டீ பாட் சில்வர் எப்படி பள பள பளன்னு ஆக்கிட்டேன் பார்த்தீங்களா. நல்லா கறி கண்ணங்கரையேன்னு இருந்துச்சு. ஸோ இதை நல்லா க்ளீன் பண்ணி விளக்கி வச்சாச்சு. கடைக்கு வேறு ஆள் வந்துட்டாங்கங்க, அதான் போயிட்டேன். பார்த்தா மாமாவும் கடைக்கு போயிட்டு வந்தாங்க. சரி ஓகே, அவர் குளிச்சுட்டு வருவார், லேட் ஆகும். ஸோ அதுக்குள்ளே நம்ம அந்த சூப் குடிச்சிருவோம். அவ்வளோதாங்க, நானும் சூப் எடுத்துட்டேங்க. ஓகே பாய்ங்க. இதோட ஃபுல் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் போய் பாருங்கங்க.